மணமகன் அலங்காரம், மணமகள் அலங்காரம், ராஜா அலங்காரம், ராணி அலங்காரம், கோமாளி அலங்காரங்கள் என்று சொல்லி ஏகப்பட்ட அலங்கரிப்புகள் உண்டு. ஆனால் வேதத்திலே பரிசுத்த அலங்காரம் என்று ஒன்று உண்டு. அது என்ன பரிசுத்த அலங்காரம்? எடுப்பாக காட்டுகிற சிங்காரிப்பு, விலை உயர்ந்த ஆடைகளை அணிவது, நகைகளை அப்பிக்கொள்வது, வாசனை திரவியத்தை தடவிக்கொள்வது, இது இல்லை பரிசுத்த அலங்காரம். தேவனுக்கு பயந்து பாவத்தை செய்யாமல் இருப்பது, அன்பு, பாசம், இரக்கம், தாழ்மை, பொறுமை, மன்னிப்பு, விட்டு கொடுப்பது, சகிப்புத்தன்மை, உதவுவது, இச்சையடக்கம், இப்பேற்பட்ட குணங்களை உடையவர்களைத்தான் வேதம் பரிசுத்த அலங்காரத்தை உடையவர்கள் என்று சொல்லுகிறது. இவர்களுடைய வாழ்க்கையில் தேவன் பிரம்மாண்டமான அற்புதங்களை செய்வார். நீங்களும் பரிசுத்த அலங்காரத்தை உடையவர்களாய் இருங்கள். கர்த்தர் உங்களுக்கும் அதிசயங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.